ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நிறைய இந்த பிப்ரவரி, மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னை போன்றவர்கள் கலை உலகத்தில் இருக்கிறவங்க நிறைய இந்த பள்ளி நிகழ்ச்சிகள், கல்லூரி நிகழ்ச்சிகளுக்கு நிறைய போவோம். இங்கே பெற்றோர்கள் நிச்சயமாகவே இந்த மாதிரி பள்ளிகளில் நம்ம குழந்தைகளை படிக்க வைக்கும்போது ஒரு கொடுத்து வைத்தவர்கள் தான். ஏன்னா எல்லா பெற்றோருக்குள்ளுமே ஒரு இந்த ஆரம்பத்திலிருந்தே ஒரு பெரிய கனவு இருக்கும். அந்த பள்ளியை குழந்தைகளை கொண்டு போய் எந்த பள்ளியில் போய் முதல்ல அந்த கேஜி செக்ஷனை சேர்த்து வைக்கிறது அப்படின்னு. இப்போ எங்கள் நான் வசிக்கிற chennai யிலலாம் பார்த்தீங்கன்னா அது வேறு விதமாக இருப்பாங்க பெற்றோர்கள். எந்த பள்ளியில் வந்து சீட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களோ, எந்த பள்ளியில் வெளியிலேயே பெற்றோர்களை நிற்க வச்சு உள்ளே அனுமதிக்க மாட்டேன், வெளியில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வெயிலில் கியூ நின்றுட்டு வந்து அப்ளிகேஷன் வாங்குங்கன்னு சொல்கிறாங்களோ, எந்த பள்ளியில் வந்து பெற்றோர்களும் சேர்ந்து படிச்சிருந்தா மட்டும்தான் உங்கள் குழந்தைக்கு சீட்டு கொடுப்போம்னு சொல்கிறாங்களோ, அந்த பள்ளி வாசலில் போய் தான் நிற்கிறது எங்கள் மாதிரியான chennai யில் இருக்கிற நகரவாசிகளுடைய தொடர்ச்சியான வழக்கம். நம்மளை யார் மதிக்கலையோ அவனை தான் நம்ம ரொம்ப மதிப்போம். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறேன், இங்கே பெற்றோர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு கேள்விப்படுறோம். ஒவ்வொரு பெற்றோரும் நேரடியாக கரஸ்பாண்டன்ட் மற்றும் ஏன்னா எந்த ஆசிரியரிடம் வேண்டுமானாலும் தங்களுடைய எண்ணங்களை பதிவு செய்யக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பு கிடைக்குது. ஸோ இதெல்லாம் chennai யை தாண்டி இருக்கிற பள்ளிகளில் நான் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற ஒரு அற்புத நிகழ்வு. அப்படி கிரீன் வேலி பள்ளியிலையும் கூட நிறைய விஷயங்கள் எனக்கு சொன்னாங்க. அவங்க சொன்னதை பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்படி ஒரு ஊருக்குள்ளே ஒரு குறுகிய காலத்தில் ஒரு ஸ்விம்மிங் பூலில் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஒரு ரோபோட்டிக்ஸ் சொல்லிக் கொடுக்குற வரைக்கும் இந்த பள்ளியில் இருக்கிற மாணவர்களுக்கு அவங்க பல வசதிகளை, கட்டமைப்புகளை, ஆங்கிலத்தில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒட்டுமொத்தமான கட்டமைப்புகளை குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னு அந்த நிர்வாகம் முடிவு செய்யுதுன்னா அது கண்டிப்பாக வந்து பணத்துக்காக இருக்காது. ஏன்னா பணம் சம்பாதிக்கணும்னா உலகத்தில் நிறைய வழி இருக்குது. இவங்க இந்த இன்வெஸ்ட் பண்ண விஷயத்தை வேறு ரியல் எஸ்டேட்டில் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் பல கோடி சம்பாதிக்க முடியும். அதனால் இது கண்டிப்பாக இது பணம்ங்கிறது ஒரு காரணமாக இருக்க முடியாது. அதை தாண்டி இந்த மண்ணில் பிறக்கிற மைந்தர்களுக்கு நாம் இந்த மண்ணின் மூலமாக ஏதாவது ஒரு நல்லதை செய்ய வேண்டும். நாம் சம்பாதித்த செல்வத்தையும் புகழையும் கொண்டு அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறது தானே ஒரு மிகப்பெரிய செயலாக இருக்க முடியும். அப்படித்தான் இந்த நண்பர்களுடைய கூட்டணி இந்த கிரீன் வேலி பள்ளியில் சேர்ந்து இப்படி ஒரு செயல்பாட்டினை துவக்கியிருப்பார்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா திரும்பி இந்த பள்ளியை பற்றி பெருமையாகவே சொல்லி பேசிகிட்டு இருக்கேன்னா எனக்கு என்னுடைய பள்ளி ஞாபகங்கள்லாம் வருது. நான்லாம் படித்தது, வளர்ச்சி அடைந்தது எல்லாம் என்னுடைய பள்ளியில் தான். பள்ளி ஒரு பள்ளி அப்படிங்கிறது பெற்றோர்களே, இங்கே அமர்ந்திருக்கும் நண்பர்களே, அது வெறும் வந்து வகுப்பறைகளால் நிரம்பிய ஒரு இடம் அல்ல. அது வெறும் வந்து ஒரு ஜன்னல் போட்ட அறைகளால் நிரம்பிய ஒரு இடம் கிடையாது. அது ஒவ்வொரு மாணவனுடைய கனவுகளின் கருவறை. ஒவ்வொரு மாணவனும் பறவையாக வந்து சிறகடிக்க கற்றுக்கொள்ளுகிற ஒரு அற்புதமான வேடந்தாங்கல் தான் ஒரு பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது. நான் ஒரு பள்ளி அப்படித்தான் பார்க்குறேன். அது ஒரு கட்டிடங்கள் அல்ல. அந்த பள்ளியில் இருக்கக்கூடியவை செங்கல்களால் அடுக்கப்பட்ட கட்டிடங்கள் அல்ல, அது சிந்தனைகளால் அடுக்கப்பட்ட ஒரு கட்டிய பேழை.
அப்படி தான் நான் ஒரு பள்ளியை பார்க்குறேன். என்னுடைய நான் என்னுடைய நான் படித்த பள்ளி பெரிய பள்ளியெல்லாம் கிடையாது, ரொம்ப சாதாரணமான ஒரு பள்ளி. நம்மளாம் அப்படி தான் படிச்சிருப்போம். இங்கே இருக்க அத்தனை பேருமே மிகச் சாதாரணமான பள்ளியில் படித்தவர்களாகத்தான் இருந்திருப்போம். கார்பரேஷன், மாநகராட்சி, இதுவும் இன்னும் இன்னும் எய்டட் ஸ்கூல் அப்படி தான் நம்ம வந்து படிச்சது. நான் படித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் சாலை ஓரத்தில் ஒரு பெரிய சாக்கடை ஓடும். இந்த சாக்கடையுடைய நாற்றம் அந்த காற்று சுமந்து கொண்டு வந்து எங்கள் வகுப்பறைக்குள்ளே சேர்த்து கொண்டே இருக்கும். அது நாற்றமாகவே அப்போது உணர முடியல. ஏன்னா எங்கள் கூட நண்பர்களுடைய சுவாச காற்று இருந்தது. நட்பின் சுவாச காற்று இருக்கும்போது சமூகத்தின் நாற்றம் நம்முடைய மனதிற்கு தோன்றாது. எனக்கெல்லாம் பெரிய கிஃப்ட்டு. நான் என்ன நான் படித்தது வந்து சாதாரண பள்ளியாக இருந்தாலும் நான் பெரிய என்ன சொல்கிறது, இந்த சமூகத்தில் வந்து முதல் மதிப்பெண் எடுப்பவனைத்தானே மிகச்சிறந்த மாணவன்னு சொல்கிறோம். அந்த விதத்தில் அப்படி பார்க்கும்போது நான் ஒரு சாதாரண மாணவன் தான். நான் முதல் மதிப்பெண் எடுத்த மாணவன் கிடையாது. ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கணும், செகண்ட் மார்க் எடுக்கணும், குறைஞ்சபட்சம் பத்தாவது மார்க்காவது எடுத்துடணும், சென்டம் வாங்கணும், தொண்ணூறுக்கு மேலே மதிப்பெண் எடுக்கணும். ஸோ மார்க் நோக்கி ஓடு. நம்ம குழந்தைகளெல்லாம் குதிரைகளாக்கிட்டு இருக்கோம். மார்க் நோக்கி ஓடுற குதிரைகளாக தான் நம்ம எல்லா குழந்தைகளையும் நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். அது வேற அது வேற வழி இல்லை. ஏன்னா நம்ம கல்வியோட சிஸ்டமே அதுதான். நீ மார்க் எடுத்தால் தான் நீட்டை சந்திக்க முடியும், நீட்டை சந்திச்சாதான் டாக்டர் ஆக முடியும். நம்ம குழந்தை தொப்புள் கொடி அறுத்த உடனே நமக்கு இருக்க தோன்ற ரெண்டே ரெண்டு கனவு தான். ஒன்று, இந்த குழந்தை இன்ஜினியர் ஆகுமா இல்லை டாக்டர் ஆகுமா. இதை தவிர எந்த படிப்புமே நமக்கு தெரியாது. ஆனால் இதை தாண்டி இதை தாண்டி இந்தியாவில் நூற்றி பதினேழு படிப்பு இருக்குது. நூற்றி பதினேழு படிப்பு இருக்கிறது இன்ஜினியர் டாக்டரை தாண்டி. நம்ம யோசிக்கிறதே கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம குழந்தை இன்ஜினியர் ஆயிடணும், இல்லை எப்படியாவது டாக்டர் ஆயிடணும். டாக்டர் ஆக முடியலன்னா இன்ஜினியர் ஆயிடணும். அதனால் நம்மளை அந்த குதிரைகளை ஆரம்பத்துலேருந்தே மார்க் நோக்கி ஓடு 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 விரட்டி படி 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 படின்ற ஒரே ஸ்லோகத்தை திருப்பி திருப்பியும் போன தலைமுறையிலேருந்து சொல்ல ஆரம்பித்தோம். அது இந்த தலைமுறைக்கும் போயிட்டுருக்கு. நான் பெற்றோர்கள்ட்ட முன்வைக்கிற விரும்புகிற விஷயமே அதுதான். நம்ம குழந்தைங்களை வந்து மார்க் நோக்கி ஓட வைக்கக்கூடாது. எல்லாம் எங்கள்கிட்ட பேசு, ஆனால் உன் குழந்தைய மட்டும் மார்க் எடுக்க வை அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. நான் என் பசங்கள்கிட்ட சொல்லிக்கிற ஒரே விஷயம் என்னென்னா, எண்பது மார்க்குக்கு மேலே எடுத்தால் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு தான் என் பையங்களுக்கு நான் சொல்லி வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு தெரியும், இன்னும் பத்து வருஷம் கழித்து மதிப்பெண் எடுப்பதை வைத்து யாருக்கும் வேலை கிடைக்கப் போவதில்லை. நீ எவ்வளோ அறிவை சேர்த்து வைத்திருக்கிறாய் என்பதை வைத்துத்தான் உங்களுக்கு வேலை கிடைக்கப் போகிறது. நீ எவ்வளோ மார்க் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லி யாரும் கேட்க மாட்டாங்க. அப்போ நம்ம குழந்தைகளை புத்தக படிப்பையும் படிக்க வைப்பதோடு புத்தக புழுக்களாக அவர்களை பூட்டி வைத்து விடாமல் உலகம் பற்றிய ஞானத்தை அவர்களுக்கு அள்ளி வழங்க வேண்டியது ஆசிரியர்களின் கடமை மாத்திரமல்ல, அமர்ந்திருக்கிற உங்கள் கடமையும் கூட. பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சோம்னாலே நம்ம ஏதோ ஒரு பொட்டலத்தை பார்சல் பண்ணி அனுப்பிச்சிட்ட மாதிரி எப்பாடா நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு போய் செம்பருத்தி பார்க்கக்கூடாது. இன்னைக்கு வந்து பல வீடுகளை நான் பார்க்குறேன். நான் எல்லார்ட்டையும் அதான் சொல்கிறேன், குழந்தைகளை வந்து இன்னைக்கு எல்லாம் செல்ஃபோன்களுக்குள் நாம் தொலைத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குழந்தைங்க எல்லாருமே, ஒரு பாட்டி பெருமையாக சொல்லுச்சு, பிறந்த ஆறு மாதம்தான் ஆகுது தம்பி, ஆனால் என் புள்ள என் பேர குழந்தை கையில் செல்ஃபோன் ரைம்ஸ் கேட்டுகிட்டே தான் சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லுச்சு. இதுதான் உனக்கு வந்து ஆபத்தாக விளைய போகுது.
குழந்தைகளின் கையில் வந்து செல்ஃப் முதல்ல வந்து நம்ம கிளுகிளிப்பி கொடுத்து விளையாட வைக்க ஆரம்பித்தோம். சின்ன சின்ன தலையாட்டி பொம்மைகள் இருந்துச்சு. குட்டியாக ஒரு பொம்மை ட்ரம்ஸ் அடிச்சுட்டே வந்து விளையாடும் தெரியுமா? அந்த ட்ரம்ஸ் வச்சு விளையாட பார்த்து தான் நாங்கள்லாம் குழந்தையா இருக்கும்போது என் குழந்தைகள் அப்படி தான் இருந்துச்சு, நம்மளாம் அப்படி தான் வளர்ந்துருப்போம். இன்றைக்கி நம்ம வீடுகள் அந்த பொம்மைகளே இருக்க இருக்கிறது இல்லை. தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையெல்லாம் தஞ்சாவூரே இல்லை, தஞ்சாவூர்லேயே கிடையாது. அப்படி பொம்மைகளை வந்து குழந்தைகள்னாலே அது பொம்மைகளின் உலகங்க. ஞானசம்பந்த ஐயா சொல்கிற மாதிரி பம்பரத்தை தொலைச்சிட்டோம்னு பத்து நாள் அழுத கதையெல்லாம் இருந்திருக்கு. இன்னைக்கு எந்த வீட்லையாவது பம்பரம் இருக்கா? கோலி குண்டு இருக்குதா? இன்னைக்கு எந்த குழந்தையாவது வந்து கட்டம் போட்டு விளையாடுதா? கிடையாது. ஒட்டுமொத்த குழந்தைகளும் கைகளிலும் நாம் ஒரு சிறையை கொடுத்து விட்டோம். இந்தா கையில் வச்சுக்க, ஆண்ட்ராய்டு சிறைச்சாலை, இதில் போய் அடைந்து கொள். இந்த குடும்பமே அடைஞ்சிருச்சு. அப்பா அடைஞ்சிட்டேன், அம்மாவும் அடைஞ்சிருச்சு, போதாததுக்கு கண்ணு தெரியாத தாத்தா பாட்டி எல்லாம் இதை தான் பார்த்துட்டு இருக்கு. இப்போ நீ பிறந்த உடனே இந்த குழந்தைய தொப்புள் கொடி எடுத்த உடனே இந்த எடுத்து கையில் கொடுத்து இதுக்குள்ளே நீயும் போயிரு, இந்த ரைம்ஸ் கேளு, யூடியூப் பாரு, அப்போ தான் என் குழந்தை சாப்பிடுது அப்படி இந்த பெருமையாக வேற வெளியில் பேசிக்கிறது. இப்படி நம்ம குழந்தைகளை அந்த செல்ஃபோனுக்குள்ளே கொண்டு வந்து சிறைக்குள்ளே நம்ம மெல்ல மெல்ல தள்ளிட்டு இருக்கோம். நான் நிறைய பள்ளிகளில் சொல்கிற விஷயம் அதுதான். தயவுசெய்து இன்றைய இருக்கிற தலைமுறை குழந்தைகளை செல்ஃபோனிலிருந்து நீங்கள் மீட்டு கொண்டு வாருங்கள். அப்போதுதான் பள்ளி உங்கள் குழந்தைகளின் மனதிற்குள்ள அறிவை விதைக்க முடியும். வீட்டுக்கு போன உடனேயே நம்ம புத்தக பையை வச்ச உடனே அடுத்து அவன் கையில் எடுக்கிறது அந்த ஃபோன் தான், அதுக்குள்ள இருக்கிற வீடியோ கேம் தான். ஸோ இதிலிருந்து நம்ம வெளியில் கொண்டு வந்துட்டோம்னாலே நம்ம குழந்தை பாதி சுதந்திரமான ஒரு மனநிலைக்கு அந்த குழந்தை வந்துடும். ஸோ நான் படித்த காலகட்டத்திலலாம் செல்ஃபோன் சிறைங்கிறது கிடையாது. நம்மெல்லாம் நமக்கெல்லாம் ஏது செல்ஃபோன்? அப்போல்லாம் ரொம்ப சாதாரணமான வாழ்க்கையில் தானே இருந்தோம். ரொம்ப விஞ்ஞானம் நம்மளை வந்து கட்டுப்படுத்தலை. விஞ்ஞான அறிவியல் சிறைக்குள்ளே நாம் இல்லை. நம்ம ரொம்ப அழகாக இருந்தோம். தெருவில் விளையாண்டோம், மண்ணில் அடிபட்டுச்சு. இப்போ அடிபட்டுச்சுன்னா உடனே எடு சின்னதாக அடிபட்டால் கூட பெரிய டாக்டர்கிட்ட போகணும்னு நினைக்கிறோம். அப்போ பெருசாக அடிபடும். ஆனால் மண்ணில் அந்த மைதானத்தில் இருக்கிற மண் அள்ளி அப்படி தேய்ச்சிட்டு மறுபடியும் விளையாட ஆரம்பிப்போம். ரெண்டு நாள் அந்த காயம் சிராய் சரியாக போயிடும். இப்போ அந்த காயம் எங்கே இருக்குன்னே தெரியல. ஆனால் இப்போ குழந்தைங்களுக்கு முட்டியில் லேசாக ரத்தம் வந்துருச்சுன்னா மூணு பேர் உட்காந்து சேர்ந்து முக்கி முக்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் செல்லம். நம்ம குழந்தைகளை செ எவ்வளோ என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துடணும். அது எந்த இடத்துலையும் அது வந்து மனசு சங்கடப்பட கொடுத்துறாது. அந்த குழந்தைய வந்து நம்ம எவ்வளோ பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பெற்றோர்களும் அவ்வளோ ஏங்குறோம். அதுவும் அந்த அந்த அஞ்சாவது ஆறாவது படிக்கிற வரைக்கும் நம்ம அதை தாங்கிறது வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. நாங்களும் அப்படி தான் என்னுடைய குழந்தைகளையும் அப்படி தான் வளர்க்குறோம். எல்லாருமே எல்லா பெற்றோர்களுமே, அதாவது குழந்தை வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஏழை பணக்காரங்கிற வித்தியாசமே கிடையாது. எவ்வளவு சம்பாதித்தாலும் அளவுக்கு மீறி அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும் என்று எல்லா பெற்றோர்களும் ஆசைப்படுகிறோம். மாதம் பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறவங்களாகட்டும், மாதம் பத்து லட்சம் சம்பாதிக்கிறவங்களாகட்டும், அதற்கு மீறி என் குழந்தைய நான் எப்படி செல்வ செழிப்போடு வச்சுருக்கேன், இதுதான் என்னுடைய டார்கெட். என் குழந்தை வந்து இல்லைன்னு சொல்லவே கூடாது, எதுக்குமே ஏங்கக்கூடாது. அப்படியே வளர்த்துட்டே வரோம். அமெரிக்காவில் வந்து ஒரு ஆய்வு நடந்தப்பட்டது. அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு பறவை இனம், அந்த பறவை இனம் வந்து அழிஞ்சிட்டு இருந்துச்சு.
அப்போ அந்த அமெரிக்க அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த அழியக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்கு உரிய சீதோஷணம், கிளைமேட்டு, அதுக்கு தேவையான உணவு, அதுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அந்த விஷயங்கள், மரங்கள், மலர்கள், இதையெல்லாம் வைத்து ஒரு செயற்கையான ஒரு வசிப்பிடத்தை ஏற்படுத்தி அந்த பறவைகளை அங்கே வளர்க்க ஆரம்பித்தாங்க. இந்த பறவை இனம் அழிஞ்சிடக்கூடாது. அந்த பறவை இனமும் அவர்கள் எதிர்பார்த்த மாதிரியே பல்கி பெருக ஆரம்பித்து நிறைய பறவைகள் குஞ்சு பொரித்து அவைகள் வெளியே வந்து அந்த கூண்டுக்குள்ளே சிறகடித்து வெளியே பறந்து நிறைய பறவைகள் பெருகிருச்சு. ஒரு கட்டத்திற்கு பிறகு அந்த அரசாங்கம் என்ன முடிவு பண்ணுச்சுன்னா, நிறைய பறவை பெருகிருச்சு, அதனால் இந்த பறவைகள் வந்து நாம் இனிமேல் வெளியில் சுதந்திரமாக பறக்க விட்டுறலாம், இதை அடைச்சி வைக்கக்கூடாது அப்படி சொல்லிட்டு அந்த பறவைகளை கூண்டை திறந்து வெளியில் பறக்க விட்டாங்க. அந்த பறவைகளெல்லாம் வெளியில் பறந்து போக ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பறவைகள் வெளியே பறந்து போய் இரண்டு நாட்களில் பல பறவைகளுக்கு வானத்தில் சிறகடிக்க தெரியாமல் அங்கே இருக்கிற மின்சார கம்பிகளில் மோதி விழுந்தது. சாலைகளில் பறக்க தெரியாமல் அங்கே போகிற ரயில்களிலும் பேருந்துகளிலும் மோதி விழுந்தது. தனியாக சென்று இரை தேடத் தெரியாமல் பட்டினியால் பல பறவைகள் ஆங்காங்கே விழுந்து கிடந்தன. தனியாக போய் தண்ணீர் குடிக்க தெரியாமல், தனியாக அதனுடைய வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்ள தெரியாமல் எதிரி பறவைகளுக்கு விருந்தாகியது. அவர்கள் எதிர்பார்த்ததை விட மாறாக ஒரு இரண்டு வாரங்களிலேயே அந்த ஆயிரம் பறவைகளும் அழிந்து போனது. அப்போ அந்த அமெரிக்க அரசாங்கம் வந்து என்ன ஆய்வில் என்ன கண்டுபிடிச்சான் அப்படின்னா, நாம் அதுவாக வளர வேண்டும் என்ற முறையை எப்போது மாற்றி நாம வளர்க்க வேண்டும் என்ற செல்லம் கொடுக்கும் முறையை எப்போது நாம் கையில் எடுக்கிறோமோ அப்போது அதனுடைய குணத்தை அழிக்கிறோம், அந்த இனத்தையும் அழிக்கிறோம் என்று அந்த அரசாங்கம் முடிவு செஞ்சது. இந்த தெளிவு மட்டும்தான் நம்ம பெற்றோர்களுக்கு வேணும். குழந்தைகளுக்கு நாம் செல்லம் கொடுக்கிறோம் என்பது வேறு, அவர்கள் எதை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்பது வேறு. இருபது வயதில் நம்ம பையன் நம்ம சொல்கிறத கேட்கணும், இருபது வயசில் நம்ம பொண்ணு நாம் நினச்சபடி வாழணும் அப்படின்னா செல்லம் கொடுப்பது என்ன அப்படிங்கிற அளவுகோல் இன்று இருக்கிற பெற்றோர்களுக்கு அவர்களுடைய கையில் அந்த லகான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் இந்த ஆண்ட்ராய்டு அப்படிங்கிற அரக்கனிடமிருந்து இன்னைக்கு என்னென்ன சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் விலாவரியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சின்ன சின்ன குழந்தைகளை கூட அதை பாதிக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு சோசியல் மீடியா, ஆண்ட்ராய்டு ஃபோன் மூலமாக எல்லார் வீட்டுக்குள்ளேயும் ஒரு அரக்கனை போல உள்ள நுழைந்து ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. ஆக அவர்களை பத்திரமாக பாதுகாக்கணும்னா அந்த செல்ல, நான் ஒரு சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு விளம்பரம் பார்த்தேன். ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விளம்பரம், நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க. ஒரு துணிக்கடை விளம்பரம். அந்த துணிக்கடை விளம்பரத்தில் ரெண்டு குட்டி பசங்க பேசிப்பானுங்க, ஒரு அஞ்சாவது படிக்கிற பசங்க. அப்போ அதில் ஒரு பையன் சொல்லுவான், எங்கள் அப்பா ரொம்ப சிறந்த அப்பாடா, எப்படிடா சொல்கிற அப்படின்னு அந்த இன்னொரு பையன் கேட்பான். அப்போ அந்த முதல் பையன் சொல்லுவான், நான் என்ன கேட்டாலும் எங்கள் அப்பா வாங்கி தந்துடுவார்ரா அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். அந்த கடை விளம்பரம், அந்த பின்னால் அந்த கடை இருக்குது. அதாவது என்ன கேட்டாலும் வாங்கி தந்துடுவார் அப்படின்னு சொல்கிறவரை வந்து அவன் அவன் சிறந்த அப்பாவாக அந்த பையன் நினைக்கிறான் அப்படின்னு அந்த விளம்பரம் மக்களுக்கு சொல்லுது. ஒரு விளம்பரம் அப்படின்னாலே என்ன அப்படின்னா, மக்களுடைய எண்ணம் என்னவாக இருக்கிறதோ அதை பிரதிபலிப்பது தான் விளம்பரம். விளம்பரம்ங்கிறது தனி கிடையாது. உங்களுக்கு லக்ஸு சோப்பு பிடிக்குது அப்படின்னா அதை ஐஸ்வர்யா ராய் போட்டால் தான் நீங்கள் குளிப்பீங்கன்னா ஐஸ்வர்யா ராய் குளிக்கிற மாதிரி தான் எடுத்து போடுவான். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை தான் விளம்பரம் சொல்லும். அப்படி சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு தான் ஒரு விளம்பரம் தொலைக்காட்சிக்குள்ள வர்றது. அப்படி அந்த பையன் சொல்கிறான், எங்கள் அப்பா இருக்காரு, நான் எது கேட்டாலும் வாங்கி தருவாரா. அப்போ இன்னொரு பையன் விளையாண்டுருந்த இன்னொரு பையன் சொல்லுவான், எங்கள் அப்பா இருக்கார்ல, நான் கேட்காமலே வாங்கி தருவாரா. அப்படியாடா அப்படின்னா, ஆமாம், இந்த கடைக்கு போனால் நான் கேட்காமலே எங்கள் அப்பா எந்த இதனா வாங்கி தருவார் அப்படி சொல்லி அந்த விளம்பரம் முடிஞ்சிருது. எனக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. இது எப்படி வந்து யார் சிறந்த தந்தையாக இருக்க முடியும், நாம் முதல்ல என்னவா இருக்கோம் அப்படி சொல்லி நானே என்னை வந்து எடை போட பார்க்க ஆரம்பித்தேன். நாம் என்ன தந்தையாக இருக்கோம்? நாம் வந்து என் பையன் எதை கேட்டாலும் வாங்கி தருகிற தகப்பனாக இருக்கிறேனா, இல்லை என் பையன் கேட்காமலே வாங்கி தர தகப்பனாக இருக்கனா, எந்த தகப்பன் சிறந்த தகப்பன் அப்படின்னு தேடும்போது தான் எனக்குள்ளே ஒரு யோசனை பிறந்தது. எதை கேட்டாலும் வாங்கி தருகிற தந்தையும் சிறந்த தந்தையாக இருக்க முடியாது, கேட்காமலே வாங்கி தருகிற தந்தையும் சிறந்த தந்தையாக இருக்க முடியாது. இந்த இரண்டு வகை தந்தைமார்கள் தாய்மார்கள் தான் இன்றைக்கு சமூகத்தில் அதிகம். தங்கள் குழந்தை கனவில் நினைத்ததை கூட நிஜத்தில் கொண்டு வந்து கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உடைய பெற்றோர்கள் தான் அதிகம். எங்கள் அம்மா நம்ம அம்மா எல்லாம் வந்து நிலாவை காட்டி சோறு ஊட்டினார்கள். இன்று இருக்கிற அம்மா அப்பாக்கள் எப்படியாவது அந்த நிலாவை கொண்டு வந்து என் பையன்கிட்ட கொடுத்துட்டோம்னா எனக்கு போதும்பான்ற அளவிற்கு இன்னைக்கு செல்லம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த இரண்டு தந்தைகளும் அல்ல, எதை கேட்டாலும் வாங்கி தருகிற தந்தையும் ஆபத்தானவர், எதை கேட்கா கேட்காதையெல்லாம் வாங்கி தருகிற தந்தையும் ஆபத்தானவர். தன் குழந்தைக்கு எது தேவையோ அதை வாங்கி தருகிற தந்தை தான், அதை வாங்கி கொடுக்க சொல்லுகிற அம்மா தான் மிகச்சிறந்த பெற்றோராக இருக்க முடியும். ஸோ அந்த பெற்றோராக வடிவமைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு நிறைய இன்னைக்கு வசதி கட்டமைப்பு பெருகிருச்சு. நம்ம கையில் நிறைய காசு இருக்குது, எல்லாம் ஓகே, நிறைய பணம் இருக்குது, நல்ல பள்ளியில் படிக்க வைக்கிறோம், நல்ல எஜுகேஷன் நிறைய கொடுக்கணும்னு நினைக்கிறோம், அவங்கள கொண்டு போய் மிகப்பெரிய இடங்களில் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். எல்லாமே ஒரு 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 கட்டமைப்புக்குள்ளே தான் இருக்கணும். முதல்ல நம்ம குழந்தைகளுக்குள்ள அவங்க மனசுக்குள்ளே என்ன படிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பெற்றோர்கள் கூட இருந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறமா தான் அவங்கள அந்த வழியில் இப்போ என்னுடைய எனக்கு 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 கிடைத்த ஒரு பெரிய பலமே எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா எல்லாரும் மாதிரி என் பையன் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய அவங்களுடைய ஆசைகளை என் முதுகில் சுமக்க வச்சதே கிடையாது. பல பெற்றோர்கள் செய்கிற ஒரு தப்பு அதுதான். அப்பா படிக்கலப்பா, நீ படிக்கல, அதுக்கு என்ன செய்யுது, உன் தலையெழுத்து. ஆனால் என் பையன் எப்படியாவது படிச்சிடணும். அப்பா கலெக்டர் ஆக முடியல, ஆனாலும் என் பையன் கலெக்டர் ஆகிடணும். அப்பா ஆக முடியாதெல்லாம் பையன் எப்படி ஆக முடியும்?
அது தவறான ஒரு கணக்கு. அவனுக்குள்ளுன்னு ஒரு திறமை இருக்கும், அவனுக்குள்ளுன்னு ஒரு தேடல் இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு ஆறாவது ஏழாவது படிக்க ஆரம்பித்ததுலேருந்து அவனுக்குள்ள ஒரு தேடல் கனவு பிறக்கும். ஸோ அது வரைக்கும் காத்திருக்கணும். நிறைய பெற்றோர்களுக்கு நான் ஒரு விபரீதத்தை பார்க்கும்போது, என் குழந்தை அஞ்சாவது படிக்கும்போதே அப்துல் கலாம் ஆயிடணும் சார், எப்படியாவது அவன் வந்து ஏதாவது ஒரு ஏவுகணையை விட்டே ஆகணுங்கிற பெற்றோர்கள் தான் நம்ம ஊரில் அதிகம். இல்லையா சூப்பர் சிங்கர்லையாவது என் பையன் பாடுறான், அதனால் அவனுக்கு குரலே இன்னும் வந்திருக்காது, அவனை கொண்டு போய் ஒரு பாட்டு கிளாஸில் சேர்த்து பாடு பாடு அவனை பாட, அவனுக்கு இன்னும் மொழியே வரல, அவனை பாட வைக்கிறது. இல்லையா எனக்கு செஞ்சு பெரிய ஒரு டான்ஸர் ஆகணும். இந்த தொலைக்காட்சி மோகம் எல்லாருக்குள்ளேயும் நுழைஞ்சு ஒரு பிசாசு மாதிரி ஆட்டி வைக்குது. நம்ம வந்து எப்போவுமே திருமணம் பார்த்துட்டு இருக்கிறோம், இல்லைன்னா நந்தினி பார்க்குறோம். இவன் எப்படியாவது சூப்பர் சிங்கர் நம்ம எதுவும் பண்ண மாட்டோம், ஆனால் அவன் மட்டும் சூப்பர் சிங்கரில் பாடணும், சூப்பர் டான்ஸரில் போய் பரிசு வாங்கணும். இது எல்லாம் பார், நம்ம குழந்தைய வச்சுட்டு நம்ம சொல்லுவோம், எப்படி ஆடுறான் பார், நீ தான் ஆடுறிய தெருவில் போய், இந்த மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றிருக்கலாம். எத்தனை பெற்றோர் இதை நம்ம சொல்லாமல் இருக்கிறோம். எவ்வளவு சின்ன குழந்தையா இருக்குது, எவ்வளோ பிரமாதமாக பாடுது, நீ ஒழுங்காக பேசக்கூட மாட்டேங்கிற, திட்டமா இல்லையா? தயவு செய்து இன்னையோடு அந்த கதையை முடிச்சிருங்க, அது தேவையில்லை. மற்ற குழந்தை மாதிரி என் குழந்தை இருக்க வேண்டும்னு நினைக்கிறதே ஒரு தப்பான கான்செப்டுங்க. என் குழந்தைக்குள்ள ஒரு தனி டேலண்ட் இருக்கும், அதை கண்டுபிடிக்கிறது தான் தகப்பனாய அம்மாவான என்னோட வேலை. இன்னொரு குழந்தை அது செய்யுது, இன்னொரு குழந்தை இதை செய்யுது, அது உலக சாதனை செஞ்சுட்டு வந்துருச்சு பாரு, பன்னெண்டு வயசுல லைடன் சீனிவாசன் வந்து போய் ஆஸ்கார் விருதுக்கு போயிட்டான் அப்படின்னு நம்ம குழந்தைகிட்ட சொல்லவே கூடாது. கம்பேரிசன், ஒப்பிடுதல் என்பது நாம் செய்கிற முதல் தவறு. இன்னொரு குழந்தை மதிப்பெண் அதிகமாக வாங்கிருச்சு, இன்னொரு குழந்தை ப்ரைஸ் நிறைய வாங்கிருச்சு, இன்னொரு குழந்தை ரொம்ப அழகாக ஸ்போர்ட்டிவாக வேலை செய்யுது, நீ சரியாக படிக்கல, நீ சரியாக விளையாடலை, நீ சரியாக பர்ஃபார்ம் பண்ணலை, சொல்லவே சொல்லாதீங்க. அவனை என்கரேஜ் பண்ணுறது மட்டும்தாங்க நம்ம வேலை. செல்லம் கொடுப்பது வேறு, அவர்களை தட்டி கொடுப்பது வேறு. இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. செல்லம் கொடுப்பது போதை, தட்டி கொடுப்பது என்பது தன்னம்பிக்கை. நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் தன்னம்பிக்கையை தான் வளர்த்து விடுமே என்றுமே தவிர இந்த தலைமுறை அழிந்து கொண்டிருப்பதைப் போல ஒரு போதைக்குள் நாம் அந்த குழந்தைகளை தள்ளி விட்டுறக்கூடாது. ஸோ அந்த தெளிவை தான் இந்த இடத்துல இருக்க நான் நிறைய குழந்தைகளுக்கு போய் எல்லா இடங்களையும் பேசுகிறத விட பெற்றோர்களுக்கு பேசுகிறது தான். ஏன்னா நிறைய பெற்றோர்களுக்கு வந்து நான் மீண்டும் மீண்டும் அந்த டாக்டருக்கே ஏன் வரேன்னா, நிறைய பேருக்கு டாக்டர் ஆகணும் தான் கனவாக இருக்கும். நீங்கள் நினச்சி பாருங்கள், எல்லாருமே டாக்டர் ஆகிட்டான், யார் தாங்க போய் வைத்தியம் பார்க்குறது? எல்லாரும் டாக்டர் ஆகிட்டோம். இங்கே இருக்கிற இந்த ஸ்கூலில் இருக்கிற எல்லா குழந்தையும் டாக்டர் ஆகிடுச்சு. யார் வைத்தியம் பார்க்க? டாக்டர் டாக்டரே வைத்தியம் பார்த்துப்பானா? ஸோ நமக்கு தெரிஞ்ச ஒரே டார்கெட் டாக்டர். அதனால தான் நீட்டுன்னு ஒன்று போட்டு நம்மளை நசுக்கு நசுக்கு நசுக்குது. அதில் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறதுல ரெண்டு விதமான பெற்றோர்கள் இருக்காங்க. ஒருத்தவங்க யாருன்னா அப்பா அம்மா டாக்டராக இருப்பாங்க, அதனால் என் குழந்தை டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்கள் ஒரு பக்கம். இது கூட ஒரு நியாயம்னு ஒத்துக்கலாம். இன்னொரு வகையான பெற்றோர்கள் இருக்காங்க, என் பங்காளி பையன் டாக்டர் ஆகிட்டான், அதனால் இவன் டாக்டர் ஆகணும்.
எதிர்த்த வீட்டுக்காரன் பையன் டாக்டர் ஆகிட்டான், அதனால் என் பையன் பொண்ணு டாக்டர் ஆகும். இப்படி அடுத்தவனுக்காக நம்முடைய கனவை வியாபாரம் செய்யக்கூடாது. நமக்குன்னு ஒரு கனவு இருக்கணும். மீண்டும் என்னுடைய அப்பாவை பெருமையாக பேசுகிறேன்னு நான் நினைக்க வேண்டாம். ஆனால் உண்மையாலுமே அவருக்கு என்னவோ கனவு இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அவர் யோசிச்சார், என்னுடைய எண்ணங்களை என்னுடைய கனவுகளை நான் வந்து படிக்கும்போது பிப்பெட்டுக்குள்ளும் பியூரெட்டுக்குள்ளும் போட்டு என்னால் அடைக்க முடியல. கெமிக்க கெமிஸ்ட்ரி லேபில் பிப்பெட்டு பியூரெட்டுலாம் இருக்கும். பயாலஜிக்குள்ளே போய் என்னுடைய கவிதைகளை புதைக்க முடியல. ஒரு ஆங்கிலத்துக்குள்ளே போய் என்னால் வந்து என்னுடைய தமிழை தொலைக்க முடியல. வரலாற்றில் இரண்டாம் உலக யுத்தம் நடந்ததை பற்றி பக்கம் பக்கமாக பறித்து நான் வந்து பெரிய இலக்கியங்கள் என்னால் எழுத முடியும்னு நம்பிக்கை எனக்கு வரலை. அதனால் எங்கள் அப்பாட்ட தெளிவாக சொல்லிட்டேன், இல்லை எனக்கு வந்து கவிதை தான் என்னோடய வாழ்க்கையாக இருக்க முடியும். எங்கள் அப்பா அதை என் ஒரே பையனா, இன்னொரு பையன்கிட்ட இருந்து கூட அவர் அந்த கனவை நிறைவேற்றிக்க முடியாது. நான் ஒரே பையன்தான், வேறு பொண்ணுங்கும் கிடையாது. ஆனால் எங்கள் அப்பா துணிச்சல ஒரு முடிவெடுத்தார், பரவாயில்ல அவனுடைய கனவுக்குள்ளே அவன் நம்பிக்கையாக இருக்கான், கண்டிப்பாக அவனால் ஜெயிக்க முடியும், முடிஞ்சால் நம்ம ஆதரவு கொடுப்போம், அவனுடைய கனவை நம்ம சிதைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதை உலக பாதைக்குள்ளே என்னை அவர் தான் அனுப்பிச்சி வச்சார். அன்னைக்கு ஆரம்பித்த பள்ளி நாட்களில் ஆரம்பித்த கனவு தான் என்னுடைய பதினாறாவது வயசில் நான் எனக்குள் சூழ்கொண்ட ஒரு கனவு. கிட்டத்தட்ட என்னுடைய பத்தாண்டு கால ஒரு சுய உழைப்பின் மூலமாக, யாருடைய இரவல் வெளிச்சத்திலும் நான் வெளியே வரல, என்னுடைய சுய உழைப்பின் மூலமாக பத்தாண்டு கால போராட்டங்களுக்கு பிறகு என்னுடைய இருபத்தி ஆறாவது வயசில் இன்னைக்கு எல்லோரும் பேசி கொண்டிருக்கிற அந்த அற்புதமான ஒரு தன்னம்பிக்கை தேசிய கீதம் என்று சொல்லப்படுகிற ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராடும் போர்க்களமே. வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானம் அளவு யோசிப்போம், முயற்சி என்ற ஒன்றை மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்சம் கனவு கண்ணோடு லட்சியங்கள் நெஞ்சோடு, உன்னை வெல்ல யாரும் இல்லை உறுதியோடு போராடு. மனிதா உன் மனதை கீறி விதை போடு மரமாகும், அவமானம் படு தோல்வி எல்லாமே உரமாகும். தோல்வியின்றி வரலாறா துக்கம் என்ன என் தோழா, ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். என்னுடைய குருநாதர் வாலியா தான் சொன்னார், யோ தமிழ் சினிமாவுக்கு வந்து இரநூறு வருஷம் நடக்கும், ஒரு நாள் வரும், இரண்டு நூற்றாண்டுகளை நம்முடைய தமிழ் சினிமா கடந்து போகிற நாள் வரும். அந்த இரநூறு ஆண்டு சினிமாவுக்கு அப்போல்லாம் நம்ம இருக்க மாட்டோம். அப்போ இரநூறு வருஷ சினிமாவிலிருந்து இருபது மிகச்சிறந்த பாடல்களை அன்றைய சமூகம் தேர்வு செய்தால் கூட உன்னுடைய ஒவ்வொரு பூக்களும் பாட்டிற்கு அந்த பாட்டில் இடம் இருக்கும் அப்படின்னார்.
அதுதான் எனக்கு தேசிய விருதை விட ஒரு பெரிய விஷயமா நான் கருதுகிறேன். நான் தேசிய விருதை பெருமையாக நான் கருதுவதற்கு இன்னொரு காரணம் என்னென்னா, நான் அடிக்கடி எல்லா இடங்களிலும் சொல்வதைப் போல நம்முடைய மாணவர்களின் சூப்பர் ஸ்டார் யார் என்றால் நான் எந்த ஒரு நடிகரையும் சொல்ல மாட்டேன். நம்முடைய மாணவர்களின் சூப்பர் ஸ்டார் ஒரே ஒருவர் தான். அவர் நம்முடைய தமிழ் தமிழ் இனத்தினுடைய தலைப்பாக கௌரவமாக இருந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் என்கின்ற ஒரு மகா மனிதர் தான் நம்முடைய மாணவர்களினுடைய சூப்பர் ஸ்டாராக இருந்தார். இப்போதும் இருந்து கொண்டிருக்கிறார் நினைவுகளால். ஸோ அவருடைய கைகளால் அந்த ஒவ்வொரு பூக்களுமே பாடலுக்கான தேசிய விருதை வாங்கியதைத்தான் நான் தேசிய விருது வாங்கியதை விட மிகப்பெருமையான ஒரு விஷயமா நான் கருதுறேன். ஏன்னா பதினாறு வய வயசில் நான் முடிவு பண்ணிட்டு எங்கள் அப்பாட்ட சொல்கிறேன், இல்லை நான் ஒரு நாள் உலகத்தை முன்னால் நான் ஜெயித்து காட்டுவேன், உங்கள் நம்பிக்கை வீண் போகாத அளவு நான் என்னை வளர்த்து காட்டுவேன்னு சொல்கிறேன். என்னுடைய வார்த்தையை நம்பி அவர் என்னை வந்து என்னுடைய கவிதை இலக்கிய பயணத்திற்கு அவர் ஆதரவு கொடுத்தார். இதுக்கும் கவிதையையும் தமிழையும் நம்புவது என்பது இன்றைக்கு தமிழ் சமூகத்தில் பேராபத்தான ஒன்று. Totally two hundred percent risk அப்படின்னா நான் எடுத்த தொழில் தான். எத்தனையோ பேர் தோல்வி அடைந்த ஒரு துறை, அதுக்குள்ளே போய் ஜெயிக்க முடியும்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து என்னை நம்பி அனுப்பிச்சி வச்சார். அவருடைய நம்பிக்கையை நான் வீணாக்காமல் அந்த ஒற்றை புள்ளியில் கவனம் செலுத்துகிறத மாத்திரம்தான் எங்கள் அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயம். எதை செய்தாலும் நூறு சதவீதம் முழுமையாக செய். ஒரு லட்சம் பேர் மராத்தான் போட்டியில் ஓடினாலும் ஒருவன் தான் முதலிடத்தில் வருகிறான், அந்த ஒருவன் ஏன் நீயாக இருக்கக்கூடாது என்றுதான் எனக்கு ஒரு தாரக மந்திரத்தை சொல்லி என்னை chennai க்கு அனுப்பிச்சு வச்சார். இன்னைக்கும் நான் என்னுடைய ஒவ்வொரு முயற்சிகளிலும் நான் அந்த ஒரு வாசகத்தை மாத்திரம்தான் திரும்பி திரும்பி ஞாபகம் வச்சுப்பேன். ஒரு சிறந்த தகப்பன் அப்படித்தான் இருக்க வேண்டும். மீன் பிடித்து தருகிற தகப்பன் சிறந்த தகப்பன் அல்ல, மீன் பிடிக்க கற்றுத் தருகிற தகப்பன் தான் மிகச்சிறந்த தகப்பன். இங்கே இருக்கிற அத்தனை பெற்றோர்களும் அப்படி வாழ்க்கையை கற்றுத்தருகிற தகப்பன்களாக பெற்றோர்களாக இருக்க வேண்டும் என்பது இந்த நிகழ்வின் மூலம் நான் இருக்கிற அத்தனை பேருக்கு முன்வைத்துக் கொள்ளுகிற ஒரு பெற்றோராகவும் நானும் அதை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற காரணத்தால். ஏன்னா நம்ம பள்ளி என்பது நம்ம குழந்தைகள் நல்லா படிக்க வச்சிருது. இது இந்த மாதிரி ஒரு பள்ளியில் சேர்த்துட்டீங்க, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, பிரமாதமாக இருந்துச்சு. காலையில் சரவணன் வந்து எனக்கு அந்த நோட்டீஸ் கொடுத்தார், இதுக்குள்ளே என்னென்னலாம் வசதிகள் இருக்குது, இன்னும் என்னென்ன வசதிகளெல்லாம் செய்ய போகிறோம், இந்த பெற்றோர்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நாங்கள் அவங்கள குழந்தைகளை பூர்த்தி செய்ய போகிறோம் அறிவால் அப்படி சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வெறும் காசு பணம் பறிக்கிற வேலைகளோடு இன்றைக்கு போயிட்டுருக்கு கல்வி. அதை தாண்டி அந்த குழந்தை வர நம்ம நம்பி வந்த குழந்தைகளுக்கு, நம்பி வந்த பெற்றோர்களுக்கு பிரதிபலனாக அறிவை சொல்லித்தர வேண்டும், அந்த உலக அறிவை திறந்து விட வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் போற்றுதலுக்குரிய எண்ணம். அதற்கு இந்த அத்தனை டீமுக்கும், ஏன்னா இது ஒருவருடைய எண்ணமாக இருக்க முடியாது, ஒட்டுமொத்த ஆசிரியர்களும் இதில் ஒத்துழைச்சால் மாத்திரம்தான் அப்படிப்பட்ட ஒரு குழு உருவாக முடியும். அத்தனை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். ஸோ அந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டீங்க, அதனால் இனிமேல் அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நான் இரண்டு புத்தகங்களை சொல்லுகிறேன். நீங்கள் எத்தனையோ புத்தகம் முறை உங்கள் குழந்தைங்களை படி படின்னு சொல்லியிருப்பீங்க. கண்டிப்பாக நான் சொல்லுகிற இரண்டு புத்தகங்களை மாத்திரம் படிக்க சொல்லுங்கள் உங்கள் குழந்தைகளை. ஒன்று, நம்முடைய அப்துல் கலாம் அவர்கள் எழுதிய அக்னி சிறகுகள் என்ற புத்தகம்.
இரண்டாவது, மகாத்மா காந்தியடிகள் எழுதிய சத்திய சோதனை என்கின்ற புத்தகம். தயவு செய்து இந்த புத்தகத்தினுடைய விலை அறுபது ரூபா தான். நம்ம குழந்தைங்க கேட்டால் உடனே பீஸா வாங்கி கொடுத்துட்றோம், உடனே இருபது ரூபாயில் மேகி வாங்கி கொடுத்துட்றோம், உடனே ஐம்பது ரூபாயில் பர்கர் வாங்கி கொடுத்துட்றோம். இந்த மூன்றை மாத்திரம் இன்றிலிருந்து வாங்கி தருவதை நிறுத்தி கொள்ளுங்கள். நான் சொன்ன அக்னி சிறகுகள், சத்திய சோதனை இரண்டு புத்தகங்களை நீங்கள் வாங்கி கொடுங்கள். உங்கள் குழந்தை வயிறும் கெட்டு போகாது, வாழ்க்கையும் கெட்டு போகாது. அதற்கான உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு தர்றேன். தயவு செய்து குழந்தைகளை மேகி உலகத்திலிருந்து, பர்கர் உலகத்திலிருந்து, பீஸா உலகத்திலிருந்து மீட்டெடுங்கள். உங்கள் குழந்தை ஒரு நாள் சாப்பிட மாட்டேன்னு தான் சொல்லுவான், அதனால் ஒன்றும் ஆயிராது, விட்டுருங்க. எனக்கு மேகி சாப்பிட்டா தான் என்னால் ஸ்கூலுக்கே போக முடியும்னு அடம் பிடிப்பான். உடனே அவசரமாக அம்மா என்ன பண்ணுறாங்க, எங்கள் வீட்லேயும் அப்படி தான் நடக்குது. எதிர் கடையில் போய் ஒரு அண்ணாச்சி கடையிலேருந்து ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு மேகியை வாங்கிட்டு வந்து போடுறோம். பிளாஸ்டிக்குங்க, ஒட்டு மொத்தமாக பிளாஸ்டிக்கை நம்ம சாப்பிட கொடுக்குறோம் குழந்தைக்கு. ஸோ அது வயிற்றுல போய் என்ன ஆகும், அதனுடைய ஜீரண சக்தி என்ன ஆகும், அவ்வளவு நம்ம நம்ம குழந்தைய செல்லம் கொடுக்குற மேலே ஸ்பாயில் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதிலிருந்து நாம் முதல் நம்ம திருந்தி வெளியில் வரணும். ஸோ நான் வாங்கி கொடுக்குற சொல்லுகிற அந்த புத்தகங்களை ரெண்டு புத்தகம், அது அஞ்சாவது நாலாவதுலாம் பார்க்காதீங்க, படிக்கட்டும். இந்த ரெண்டு புத்தகமும் இந்த வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் படிக்க வேண்டிய புத்தகம், நீங்களும் படிக்க வேண்டிய புத்தகம். இது குழந்தைங்களுக்கான படிக்க வேண்டிய புத்தகம் கிடையாது. நான் படிக்கிறேன். நான் பள்ளி என்னுடைய பள்ளி நாட்களில் படித்த மகாத்மா காந்தி சத்திய சோதனை புத்தகத்தை இப்போ என்னுடைய நாற்பதாவது வயசில் படிக்கும்போது வாழ்க்கை எனக்கு வேற மாதிரி தெரியுது. அப்போ படிக்கும்போது வேறையா தெரிஞ்ச வாழ்க்கை இப்போ இன்னும் விசாலமாக தெரியுது. நாம் படித்து முடிக்கவே முடியாது, நாம் இன்னும் படித்து கொண்டே தான் இருக்கிறோம். மிகச்சிறந்த ஆசிரியனை யார் தெரியுமா? ஒரு மிகச்சிறந்த ஆசிரியன் யார் தெரியுமா? படித்து முடித்த ஆசிரியன் மிகச்சிறந்த ஆசிரியன் அல்ல, படித்துக்கொண்டே இருக்கிற ஆசிரியன் தான் மிகச்சிறந்த ஆசிரியன். அந்த விதத்தில் பெற்றோர்கள் நாமளும் படி. அதனால் அன்றாடம் குழந்தைகளோட உட்காந்து பேசுங்க. டிவி பார்க்குறதெல்லாம், இந்த மெகா சீரியல் பார்க்குறதெல்லாம் கொஞ்சம் நேரம் மூட்டை வச்சுட்டு மூட்டை கட்டி வச்சுட்டு குழந்தைகளோடு பேசுங்கள். பேசும்போது இந்த இரண்டு புத்தகத்தில் நான் அந்த ஃபார்முலா என் வீட்டில் செய்கிறேன். அதனால் அந்த எதையுமே நம்ம செய்கிறது தான் மக்கள்கிட்ட சொல்லணும். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, அக்னிச்சிறகுல தினசரி ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் தான், கிட்டத்தட்ட மொத்தமாக ஒரு ஆறு நிமிஷம் வருது. சத்திய சோதனையில் ரெண்டு பக்கம், அது ஒரு ஆறு நிமிஷம், பன்னெண்டு நிமிஷம் தான். ரெண்டு புத்தகத்தை நாங்கள் மூணு பேர் உட்காந்து படிப்போம். இது என்ன ஆகும்னா, நீங்கள் வேணால் நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், அஞ்சு வருஷத்தில் உங்கள் குழந்தைக்குள்ள இருக்கிற மிகப்பெரிய கேரக்டர் ரொம்ப அழகாக டிசைன் ஆகிடும். அற்புதமான குணாதிசயம் உருவாயிரும். நீங்கள் எதெல்லாம் எங்கெங்கிருந்தோ படித்து கொண்டு வந்து சொல்லிக் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இந்த ரெண்டு புத்தகத்துக்குள்ளே இருக்குது. நீங்கள் எதுவுமே யாருமே தேட வேணாம். ரெண்டு புத்தகம் ஒரு பெரிய குருமார்கள் போதி முறை மாதிரி அமர்ந்து உங்கள் குழந்தைகளை அற்புதமான கேரக்டரை நம்ம உருவாக்கி கொடுத்துரும். கேரக்டர் ரொம்ப முக்கியம் நண்பர்களே. நான் அதனால தான் மீண்டும் மீண்டும் இன்றைக்கி நடக்கிற சொ சொ சொசைட்டியில் நடக்கிற சம்பவங்களை வச்சு பார்க்கும்போது சொல்கிறேன், கேரக்டர் நம்ம சேர்த்து நம்ம குழந்தைகளுக்கு நிறைய சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறோம், நிறைய சொத்துக்கள் வாங்குறோம். கேரக்டரை சேர்த்து வைங்க, அதுதான் நம்ம குழந்தைகளை வாழ வைக்க போகுது. பேங்க் பேலன்ஸ் நம்ம குழந்தைகளை வாழ வைக்காது, நம்பவே நம்பாதீங்க. நிறையா ஃபிக்ஸட் டெபாசிட் வச்சுட்டோம், அப்பா உனக்கு வீடு வாடகைக்கு இப்போ நிறையா வந்துடும், நீங்கள் ஜாலியாக காலாட்டிட்டு உட்காந்து சாப்பிடலாம். நம்பவே நம்பாதீங்க. எப்போ வேணால் அது காலை வாரி விட்டுரும். கேரக்டரை சேர்த்து வைங்க, அதை நம்மளையும் வாழ வைக்கும். முதியோர் இல்லங்களை திறக்க விழாமல் மூடு விழா பண்ணுறதுக்கும் இன்றைய தலைமுறையை நல்ல கேரக்டராக உருவாக்கும் போது தான் அது நடக்கும். ஸோ அந்த அழகான குணாதிசயங்களை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். மற்றதை மதிப்பெண்ணை நோக்கிய அந்த தேடலை, அந்த தாகத்தை இது போன்ற அற்புதமான பள்ளி பார்த்து கொள்ளும். கண்டிப்பாக என்னுடைய வாழ்த்து பலிக்கும். நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளும் ஏதாவது ஒரு திறமை கடவுள் வந்து எல்லா குழந்தைகளும் வச்சுருப்பாங்க. கடவுள் எப்போதுமே மனிதனுக்கு ஓரவஞ்சகம் செய்வதே இல்லை. நாம் தேடுவதை நம்முடைய வீட்டிலே தான் இறைவன் வைத்திருக்கிறான். அது எங்கே இருப்பது என்பதை தான் நம் மனிதர்கள் தெரியாமல் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். போய் கோயிலில் போய் கேட்டுட்டு இருக்கோம். நம்ம வீட்டுக்குள்ளேயே நமக்கு தேவையான பொருள் இருக்குது, நம்ம எங்கேன்னு தேடுறதில்லை. ஸோ அப்படி நம்முடைய குழந்தைக்குள்ளே ஏதாவது ஒரு திறமை அவனுக்குள்ளே இருக்கும். அதை தேடி கண்டுபிடித்து பட்டை தீட்டி இந்த மாதிரி மேடை கிடைக்கிறது. அந்த மேடையில் பட்டொளி வீசச் செய்து இந்த பள்ளியை போன்றவர்களுடைய அரவணைப்போடு உங்கள் குழந்தைகளை உலக அரங்கை நோக்கி அந்த பறவை சிறகடிக்க வைப்பதற்கு என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை மீண்டும் இந்த கிரீன் வேலி பப்ளிக் பள்ளியின் சார்பில் அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, குழந்தைகளினுடைய சிறகடிக்கும் நினைவுகளை சேமித்து வையுங்கள். அவருடைய கற்பனா சக்தியை வளர்த்து விடுங்கள். அவருடைய கல்வித்தரத்தை மேம்படுத்துவதோடு நான் சொன்ன இரண்டு புத்தகங்களையும் வாங்கி கொடுத்து அதையும் படிக்கச் செய்யுங்கள் என்பதை மாத்திரம் ஒரு அன்பு வேண்டுகோளாக இங்கே முன்வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.